இந்த நரம்பு இருக்கும், இதை போய் அழுத்திக்க முடியும்.
ஆ, வலி தாங்க முடியல.
இப்போ அழுத்திட்டு பிதுங்கி இங்கே பாருங்க, பிதுங்கிக்க பிதுங்கிட்டு இந்த நரம்பையும் செயல்பட விடாது, இந்த நரம்பையும் செயல்பட விடாது, எலும்பையும் செயல்பட விடாது. அதனால் வந்து கக்கூஸ் போய் உட்கார முடியாது, படியேற முடியாது, உட்காந்து எந்திரிக்க முடியாது. L four L five disc பல்ஜுன்னு சொல்லுவாங்க. இடுப்பு எலும்பு தட்டு ஜவ்வு விலகல் கிழிதல் இப்படியே இருக்குது, இப்படி வந்துருக்கு. இந்த முதுகு தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய இந்த இடுப்பும் இடுப்பெலும்பும் முதுகு தண்டுவடம் இடையிற இடத்துல அஞ்சு எலும்பு இருக்கும். அந்த அஞ்சு எலும்புக்குள்ளார ஜவ்வு பிதுக்கம் கிழிதல் டீஜெனரேஷன் ஆகும். என்னது இது தேஞ்சும் போயிடும். இதுதான் இந்த இதுதான் இந்த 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 டிஸ்க்கு தான் கீழே இருக்கக்கூடிய கார்க்கு மாதிரி இருக்க முடியுங்களா, ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கிறது அது.
ம்.
இது தேய்மானமோ பிதுக்கமோ ஏற்பட்டுச்சுன்னா அப்படி பிதுக்கிக்கும். இதுதான் விஷயம். அதனால் ஏற்படக்கூடிய வலி தான். இப்போ முப்பத்தி மூணு எலும்பு இருக்குன்னா இந்த ஓரத்தில் தான் அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
வெயிட்டு தூக்குறனாலையோ, ஒரே பக்கம் படுக்கிறனாலையோ, வலிக்கு விட்டு விழுவுறனாலையோ
ஒரே பக்கமாக படுக்கிறேன்.
அதே நாள் பிரச்சனை வரலாம்.
அந்த அதையும் அந்த எம்ஆர்ஐ
L four L five disc bulge எல்லாம் ஒன்று தான். அங்கே பாருங்க,
இல்லை, இது வேறு எம்ஆர்ஐ.
ஒன்றும் தேவையில்லை, எல்லாம் ஒன்று தான். அலைன்மெண்ட்டு சொல்லியிருக்காங்க. எனக்கு பாருங்க, இந்த அலைன்மெண்ட்டு ஒன்றும் கிடையாது. அதை எடுத்துட்டு வச்சு அலைன்மெண்ட் எலும்பு நேராக இல்லாமல் கொஞ்சம் வளைஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க.
ஆ.
எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, நேராக இல்லாமல் இந்த கோடு போட்டு காட்டியிருக்காங்க பாருங்க, நேராக இல்லாமல் வளைஞ்சு போச்சுங்க, இந்த இடத்த விட்டு வெளியே விலகி போச்சுங்கிறாங்க.
ம். ஆமாம்.
நமது வைத்தியசாலை இடுப்பு எலும்பு ஜவ்வு விலகல், இடுப்பெலும்பு தேய்மானம், இடுப்பெலும்பு முறிவு, இதுக்கு அடுத்த அனைத்திற்குமே அற்புதமான முறையில் த மூலிகை தைல சூரணம் கொடுத்து குணப்படுத்தும். காலை ஐந்து மணி முதல் பன்னெண்டு மணி வரை, காலையில் மட்டும்தான், மத்தியானம் சாயந்தரம் கிடையாது. அவ்வளோதான். உங்களுக்கு எல்லாம் எக்ஸ்ரே படம், எம்ஆர்ஐசின் விளக்கம் சொல்லியாச்சு. நமது வைத்தியம் பாரம்பரியமான தமிழ் சித்த மருத்துவத்தைச் சேர்ந்த மூலிகை மருத்துவம், வர்மக்கலையோடு சேர்ந்துருக்கு.
ம். சரி, எவ்வளோ நாள் எவ்வளோ நாள்?
மூலிகை மருந்து கொடுக்குறேன், கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க.
ம்.
வெளியே.